சித்ரா பாடி பில்டிங் வந்திருக்கிறோம். ரேட்டு என்ன அமௌண்ட்டுன்னு பார்த்து ஃபைனல் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டோம்னா வெக்கப்படுற அப்படி கேமராவை தூக்குனீமே பையன் வெக்கப்படுற அப்படி. லைலாண்டில் படா தோஸ்துக்கு வந்து இப்போ என்ன சைஸ் நம்ம தொட்டி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு அடி லென்த்து, ஏழு அடி ஹைட்டு, அகலம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி. சைலன் பார்த்தா சைலன்சர் மாதிரியே உங்களுக்கு தெரியுது, ஏதோ ராக்கெட்டு செஞ்சு விட்ற மாதிரி இத்தச்சோடு இருக்குது. ஆனால் அது எடுத்ததுக்கப்புறம் தான் அதோட பிரச்சனையுமே எல்லாத்தையும் அனுபவிக்கணும். மக்களே வணக்கம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பாடி கட்டணும், கண்டைனரு. எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பாடி பில்டிங் வந்திருக்கிறோம். வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு அடுத்த கட்டமாக என்ன ரேட்டு என்ன அமௌண்ட்டுன்னு பார்த்து ஃபைனல் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டோம்னா வண்டிக்கு வந்து கட்டி ரெடியாக இருக்குது. வண்டி வந்து நம்ம டெலிவரி எடுக்கும் போதுமே கண்டைனர் வந்து ரெடியாக இருக்குமே கரெக்டாக இருக்குது. வந்து வண்டியை கொண்டாந்து நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா ஒரு பத்து நாள் அஞ்சு நாளில் கண்டைனர் ஏற்றி பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. சரிங்களா? அப்போ போய் நம்ம ஓனர் போய் பார்க்கலாம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் இன்னும் வரல. ஓனருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பாருங்க, செல்லு பார்த்துட்டு ஜாலியாக உட்காந்து நோண்டிகிட்டு இருக்கிறான். வெக்கப்படுற அப்படி கேமராவை தூக்குனீமே பையன் வெக்கப்படுற அப்படி. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்சியராக வேலை நடந்துகிட்டு இருக்குது. சின்ன வண்டிக்கு இப்போதைக்கு வேலை எதுவுமே இல்லை, பெரிய வண்டிக்கு மட்டும்தான் வேலை நடந்துட்டு இருக்குது. மேபி ஆர்டர் எடுத்து வச்சுருந்துருக்கலாம், எப்படி என்னன்னு தெரில நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிஸியாக வேலை நடந்துட்டு இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரே சத்தமாக இருக்குது. ஓனர் வந்தால் தான் பேசிட்டு என்ன ஏதுன்னு நமக்கு டீட்டெயில் தெரியும். லைலாண்டுக்கு நம்ம இப்போ என்ன சைஸ், லைலாண்டில் படா தோஸ்துக்கு வந்து இப்போ என்ன சைஸ் நம்ம தொட்டி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட் எத்தனைடா? ஏழு அடியா? ஏழு அடி தானே ஹைட்டு. பதினோரு அடி லென்த்து, ஏழு அடி ஹைட்டு, அகலம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி. அந்த இதில் தான் நம்ம கண்டைனர் போட போகிறோம். கண்டைனர் போட்டு ஃபஸ்ட்டு என்டாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டிங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அடு அதர் ஸ்டேட்டு போகையில் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி கலர் பார்த்தீங்கன்னா கிரே, வண்டி கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. அதுக்கு வந்து எஃப்சி ஆகுதா என்னன்னு ஒரே டவுட்டு தான். அதனால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம்னா டேங்க்குக்கு, அதாவது கண்டெய்னருக்கு மட்டும் ப்ரௌன் அண்ட் ஒயிட் அடிச்சுட்டு அப்படியே எஃப்சி காமிச்சிடலான்ட்டு இருக்கிறோம். சப்போஸ் எம்சி எஃப்சி வந்து கொடுக்க மாட்டான் அப்படின்னாங்கன்னா ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக ஒயிட்டு, கேபின் ஃபுல்லாக ஒயிட் அடிச்சுட்டு டேங்க்கு கண்டெய்னருக்கு அதுக்கு மட்டும் அப்படியே விட்டு எஃப்சி காமிச்சிட வேண்டியதான். அப்புறம் என்பி பர்மிட் வேறு போடணும். பர்மிட்டு போடுறதுக்கு எப்படியோ ஒரு பாஞ்சு இருபது நாள் ஆயிடும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோக்கலில் தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். அதர் ஸ்டேட்டு போகாமல் மெட்ராஸு, தூத்துக்குடி அந்த மாதிரி மட்டும்தான் ஓட்ட போகிறோம். பெங்களூர்லாம் போவோன்னா
எம்பி தானே அப்ளை பண்ணுறோம். நம்ம நார்மலாக பர்மிட் போகிற மாதிரி இருந்தால் எப்போ வேணால் எடுத்துகிட்டு போகலாம்.
அவன் அப்போ டெய்லியும் லோட் ஆயிருமா மெட்ராஸ் திருப்பூர்? கிற நமக்கு பிரச்சனை இல்லை.
என்ன பத்து நாள் பாஞ்சு நாள் பாஞ்சு நாளைக்குள்ள வந்துடணும்.
மேக்ஸிமம் பத்து பாஞ்சு நாளில் வந்துடுங்கிற. அப்படி வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மக்களே, அடுத்து வந்து ஓனர் வந்து பேசிட்டு. மக்களே, இந்த ஃபோர் not செவனோட சைலன்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சைலன் பார்த்தா சைலன்சர் மாதிரியே உங்களுக்கு தெரியுது. இதுக்கு எவ்வளோ சைல எவ்வளோ சென்சார் கொடுத்து எவ்வளோ பெரிய மோட்டர் வச்சு ஏதோ ராக்கெட்டு செஞ்சு விடுற மாதிரி இத்தச்சோடு இருக்குது. ராக்கெட்டு மாதிரி தான் இருக்குது பார்த்தா. இது எத்தனை பைப் உள்ள அந்த ஏட் ப்ளூ ஆயில் பைப் உள்ள போகுது பாருங்கள். இந்த ஏட் ப்ளூ வந்து இன்ஜெக்ட் பண்ணும். இதில் இதெல்லாம் சென்சார் பாருங்கள், எத்தனை சென்சார் இருக்குன்னு. இதுலேயே ஒன்று ரெண்டு இசிஎம் சிம்முன்னு இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்கடா, தெரியுதா?
ம்
சைலன்ஸ் இருக்குது. இதுக்கு வண்டிக்கு வரும்போது இது பாரு, ச ச வீல் பிரேக்கு. அது அதாவது ஒரு வீல் தூக்கிடுச்சு அப்படின்னா அந்த பிரேக் பிரேக் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிக்க மாட்டேங்குது. சிங்கிள் வீல் பிரேக் தான் இருக்க மாட்டேங்குது. அப்போ four nought seven E F model, four nought seven model. ஆனால் வண்டி வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன் ஜீரோன்னு போட்டிருக்குது. இது வந்து சிக்ஸ் ஒன் ஜீரோடா, ஃபோர் not seven இல்லை. பெரிய வண்டியாட்டு, ஃபோர் not செவனை விட பெருசு. ஆ
ம்
ஆனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பாரு, இந்த வண்டியோட மாடலை மாற்றாமே வச்சுருக்காங்க பாரு. ஃபோர் ஆ டாடா ஏஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே செட் ஆயிடுச்சு ஃபுல்லாக.
மூஞ்சி மாற்றாம இருக்கு. ஓரமாக.
கண்டைனரு கட்டுறதுக்கு வந்ததுன்னா அந்த தொட்டி பூரா எல்லாம் கழட்டி வச்சு ஃபுல்லாக இங்கேயே அப்படியே பேலன்ஸ் இது இருக்குது. இவ்வளோ தொட்டி மீதி கிடக்குது. எல்லாம் வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி ஒரு video Chitra body building video போட்டிருப்பேன் நான். புதுசாக ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஆனந்தமும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது எடுத்ததுக்கப்புறம் தான் அதோட பிரச்சனையுமே எல்லாத்தையும் அனுபவிக்கணும். இப்போ வண்டி புது வண்டி எடுக்கும்போது நல்லா தான் இருக்கும். ரெண்டு மாதம் டியூ கட்டுறம்போது மூணாவது மாதம் டியூ கட்ட முடியல அப்படின்னா தான் நாக்கு தள்ளுறதும் ஏன்டா அந்த வண்டி எடுத்தேன் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் வண்டி வாட்டு வண்டி ஓடிட்டு இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி இல்லைன்னா வண்டிக்கு டிரைவர் போட்டு ஓட்டுறதுக்கு பதிலாக நீங்களே டிரைவர் கம் ஓனர் அப்படிங்கிற மாதிரி வண்டியில் ஏறிட்டிங்கன்னா டிரைவர் சம்பளம் மிச்சம், டியூ கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டில் வண்டி எடுத்து ஓட்ட ஓட்ட போகிறோம் நாங்கள். என்னன்னு தெரில, பார்ப்போம். மக்களே, ஃபைனலாக கண்டெய்னருக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் அட்வான்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னும் ஃபைனான்ஸ் வந்து சைன் பண்ணல. நம்ம வந்து ஃபைனான்ஸ்க்கு சைன் பண்ணதுக்கப்புறம் கண்டெய்னருக்கு வந்து இன்னொரு பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தோம்னா ஒரு அஞ்சு டு ஏழு நாளில் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம வண்டி எடுக்கிறதுக்குமே கண்டெய்னர் வண்டியிலேருந்து வண்டியில் ஏற்றுறதுக்குமே நாள் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஒரு அஞ்சு ஆறு நாளில் நமக்கு வந்து வண்டி கைக்கு வந்துடும். சரிங்களா? நீ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்து வண்டி எடுக்கும்போது உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறோம். Okay, bye bye.